எனக்கு பார்த்தீங்கன்னா பிறவிலிருந்து எனக்கு ரெண்டு காலுமே கிடையாது, கையில் வந்து விரல்கள் கிடையாது. ஸோ இந்த சமுதாயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்கிறேன். சிறு வயதிலேயே எனக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது. என்னைய வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. இன்னொருத்தர் என்னை தத்தெடுத்தா என்னைய படிக்க வச்சாங்க. வாழ்க்கையில் ரொம்ப சிக்கலான சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு மன உளைச்சல் ஆளாகி ரொம்ப வேதனையெல்லாம் பட்டோம். அதுக்கப்புறம் இப்போ தான் தெரியுது, சரி இதுக்கப்புறம் இந்த சமுதாயம் இப்படி தான் இருக்கும், நம்ம இந்த சமுதாயத்துக்கு நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும்னு சொல்லி ஒரு புது முயற்சிகள் பண்ணி பண்ணிகிட்ருக்குறோங்கண்ணா.
தொண்ணூறு சதவீதம் மாற்றுத்திறன் கொண்ட சந்தானகுமாரின் உடலில் பத்து சதவீத உறுப்புகள் மட்டுமே இயங்கும் தன்மையுடையவை. ஆனால் நம்மில் பலரால் செய்ய முடியாத பல திறமைகளை சந்தானகுமாரால் செய்ய முடியும். தமிழர்களின் பாரம்பரிய கலையான மல்லர்கம்பம் விளையாட்டில் சவால்களை மீறி சந்தானகுமார் சாதித்து வருகிறார். சந்தானகுமார் மட்டுமல்ல, ஒற்றை கையில்லாத பிரபு, உயரம் குறைவான மணிகண்டன், இடுப்புக்கு கீழே வேலை செய்யாத கரிகாலன், நடக்க முடியாத சபரிநாதன் உள்ளிட்ட பல மாற்றுத்திறனாளிகள் இணைந்து தமிழ்நாட்டின் முதல் மாற்றுத்திறனாளிகள் மல்லர்கம்பம் குழுவை உருவாக்கியுள்ளனர்.